ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பணம் 4 பேர் மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. எங்க வழக்கு பதிவு செய்யறாங்கன்னா, அதாவது டிகாராம் மகன் வாசு, ஜெயக்குமார், சரவண, வெங்கடேசன் இவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சு சிஎஸ்ஆர் வாங்கிட்டாங்க. எது? சிஎஸ்ஆர் நம்பர் 358/2024, 274/2024. இந்த சிஎஸ்ஆர் வாங்கின பிறகு எல்லாமே தமிழிசைட்டு பஞ்சாயத்து போகுது. அப்ப தமிழிசை என்ன கேட்குது? நான் உங்களுக்கு தான் பணம் நிறைய கோடி கோடியா கொடுத்தேன், லட்ச லட்சமா கொடுத்தேன், பூத்துக்கெல்லாம் ஒரு பூத்துக்கு முதல் 50,000, ரெண்டாயிரம் 50,000, மறுபடியும் 1 லட்சம் இப்படி கொடுத்தேன். இப்படி வந்து நீங்களே அடிதடி போட்டு வந்து நிற்கிறீங்களே, அந்த பணம் போய் பூத்து கமிட்டிக்கு போய் சேரலையே, இது நியாயமா? கட்சிக்காரனையே வழக்கு போட்டு இப்ப 3 பேர் ஜெயில, ஒரு ஆள் மேல வழக்கு இல்ல, 3 பேர் இப்ப எங்க? என்ன வழக்கு? பணத்தை மோசடி செய்த யாரு பணம், என்ன பணம், எதுக்காக கொடுக்கப்பட்ட பணம், அந்த கணக்கு அந்த பணம் தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கப்பட்ட பணமா? இல்ல. எல்லாம் என்ன பணம்? பிளாக் மணி எல்லாமே. அப்போ இந்த பணம் இத்தனை கோடி செலவு பண்ணா வெற்றி பெற்றாலும் இந்த வேட்பாளர் செல்லாம போயிடும். ஒண்ணு. ரெண்டாவது, தேர்தல் கமிஷனால இத்தனை கோடி ரூபாய் நாங்க செலவு பண்ணியிருக்கோம், இது வெளி உலகத்துக்கு வந்து ஆதாரபூர்வமா நிரூபிச்சா தமிழிசை 10 வருஷத்துக்கு எலெக்ஷன் நிற்க முடியாது. இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா திமுக சைலண்ட் மோடு இருக்கு, அண்ணா திமுக சைலண்ட் மோடு இருக்கு. பிஜேபியில சிஎஸ்ஆர் போட்டு வழக்கு போட்டு இப்ப நீதிமன்றத்துக்கு வந்தா இந்த பணம் எதுக்காக கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது?